Hi friends, welcome to Chitrasampath channel. பாருங்கள், நாங்கள் வந்து விரால் மீன் தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
ஆ இது
செம்மையாக இருக்கு. ஆமாம் ஆமாம், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையான விரால். இதை பார்த்தாலே எனக்கு அப்படியே இந்த சாரப்பாம்பு பார்க்குற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தூண்டில் போட்டு பிடிச்சி ஏரி மீன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த தூண்டில் அப்படியே இருக்குது பாருங்கள். பாவம் இல்லை, பாவம்லாம் இல்லையா? இங்க பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன், உயிரோடு இருந்துச்சு. இப்போ தான் வந்து நாங்கள் வந்து சாக அடிச்சிட்டோம்.
ஆமா, கை
இங்கே பாருங்கள், குழம்புக்கு இதுலேயே வறுக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. வாங்க, இந்த மீன் குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். நம்ம வந்து மீன் குழம்பு வைக்கிறதுக்கு வந்து நான் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். இப்போ வந்து கடுகு போட்டுக்கலாங்க. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் இதுவாகிட்டு கலர் வந்துட்டு இருக்கு. இப்போ வந்து சின்ன வெங்காயம் வந்து தோல் உரிச்சு வச்சுருக்கேன். நான் வந்து முழுசாவே சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து மீன் குழம்பு வச்சா. இப்போ வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வெங்காயத்துக்கூடவே வந்து பூண்டு சேர்த்துக்கிறேன். உரிச்சு வச்ச பூண்டு வெங்காயம் வந்து நல்லா வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலர் வந்துடுச்சுங்க பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் தக்காளியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இங்கே பாருங்கள், பாதி கருவேப்பிலை கீழே. ஏன்னா நான் ஒரு கையில் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டே சமைச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி வதங்க வந்து நான் வந்து கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். குழம்புக்கு தேவையான உப்பு வந்து நல்லா சேர்த்துக்கிறேன் இப்போவே. யாரெல்லாம் என்ன மாதிரி இந்த மாதிரி கருவேப்பிலெல்லாம் கீழே போட்டு குழம்பு வைப்பீங்கன்னு சொல்லுங்கள். தக்காளி நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் பாருங்கள், புளி கரைச்சி அதில் வந்து உப்பு வீட்டில் அரைச்சி மிளகாய்த்தூள் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து இது நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ நான் இது வந்து இந்த புளி கரைச்சலை வந்து நான் அதில் சேர்த்துக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இது நல்லா லைட்டாக கொதிச்ச பிறகு நான் இது கூட வந்து நான் ஒட்டு மாங்காய் சேர்த்துக்க போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்புல வந்து மாங்காய் சேர்த்து வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா கொதிக்கிட்டோம். குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து மாங்காய் சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்கேன், மாங்காவை சேர்த்துக்கிறேன்.
மாங்காய் சேர்த்து ஒரு கொதி நல்லா வந்த பிறகு நம்ம வந்து மீனை சேர்த்துக்கலாம். இந்த நடு பீஸ் எல்லாமே வந்து விராலுடைய நடு பீஸ் எல்லாமே வந்து வறுக்கிறதுக்கு வந்து மசாலா கலந்து வச்சுட்டு இருக்காங்க அம்மா. நல்லா பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. இது வந்து நல்லா ஊறிட்ட பிறகு நாங்கள் வந்து இதை வந்து நைட்டுக்காக தான் பொரிச்சு சாப்பிடுவோம். இப்போ வந்து குழம்பு மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மசாலா ஊறிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சா நல்லா ஊறிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். என்ன நம்ம போட்ட இதில்
தனி மிளகாத்தூள், மசாலா, உப்பு,
தனி மிளகாய் தூள், மசாலா, அப்புறம் வந்து எலுமிச்சை பழம், உப்பு.
சால்ட்டு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க விராலை சேர்த்துக்கலாம்.
சூடு வேணான்னு சொல்ல எது மாதிரி நான் சொன்னேன்.
இந்த மாதிரி வந்து நீங்கள் யார் யாரெல்லாம் குழம்பு வைப்பீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அம்மே அட திரும்பியா.
இப்போ இது வந்து ஒரு கொதி கொதிச்சதும் நம்ம வந்து இறக்கிக்கலாம் குழம்ப. ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு வந்து நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. சுவையான விரால் மீன் குழம்பு ரெடி. இந்திரா மீன் எல்லாம் வந்து இதுவாகுது, உடையுது. சுவையான மீன் குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஆயா வீட்டில் வந்து நாங்கள் வந்து மாங்காய் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. மாங்காவும் சாத்துக்கொடி பப்பாயா எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி யார் யார் பாட்டி வீட்டிலேருந்து இந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு வருவாங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Bye friends.